நினைக்கிறேன். காரணம், கூட்டு ஒப்பந்தம் செய்து பத்தொன்பது இருபது நாட்களுக்குள் அது பல்வேறு சந்தர்ப்பங்களில் மீறப்பட்டிருக்கிறது. நிறுவை அளவுகள் தொடர்பாக மீறப்பட்டதன் காரணமாக தொழிலாளர்கள் அங்கே போராட்டத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அதே போல வரவு கொடுப்பனவாக நூற்றி நாற்பது ரூபாய் முறையாக செலுத்தப்படவில்லை என அங்கே மக்கள் போராட்டத்தில் ஈடுபடுகின்றார்கள். ஆனால் அந்த ஒப்பந்தத்தை ஒரு வருட காலத்துக்கு மேலாக இழுத்தடிப்பு செய்த இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் உள்ளிட்ட இந்த தொழிற்சங்கங்கள் இப்பொழுது மீண்டும் போராட்டத்தில் இயங்குவதாகவும் சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப் போவதாகவும் அறிவித்து பூச்சாண்டி காட்டுகிறது. ஆண்டுக்கு ஒரு முறை பாராளுமன்றத்துக்கு வருகை தரும் பாராளுமன்ற உறுப்பினர் ஆறுமுகம் தொண்டமான் அவர்கள் இப்பொழுது சட்ட நடவடிக்கை எடுக்கப் போவதாக சூளுரைக்கின்றார். நிச்சயமாக சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டியது அவர்தான். ஏனென்றால் அவர்தான் அந்த கூட்டு ஒப்பந்தத்தில் ஒரு பகுதி கைச்சாத்திட்டிருக்கின்றார். ஏற்கனவே சனத்துக்காக சட்டம் பேசாது பணத்துக்காக சட்டம் பேசும் சட்டத்தரணிகள் இந்த சட்டம் பேசுவதாக கூட்டு ஒப்பந்தத்துக்கு எதிராக நீதிமன்றம் செல்வதாக பல வருடங்களாக சொல்லிக் கொண்டிருந்த நிலையில் அது நடக்கவில்லை. இப்பொழுது கூட்டு ஒப்பந்தத்தின் ஒரு தரப்பாக இருக்கும் இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் தலைவர் ஆறுமுகம் தொண்டமான் அறிவித்திருப்பது போல அவர் கூட்டு ஒப்பந்தத்துக்கு எதிராக சட்டத்துக்கு செல்ல வேண்டும். நேற்று ரகசியமாக போய் கம்பெனிக்காரர்களை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறார்கள். அவர்களுடன் கூடவே கைச்சாத்திட்ட எல்ஜேடபிள்யூ மற்றும் கூட்டு கமிட்டியின் நிலை நிலைப்பாடு என்ன என்பது தொடர்பாக அவர்கள் ஒரு விதமான கருத்தை சொல்லவில்லை. எனவே இந்த ரகசிய பேச்சுவார்த்தை காலம் காலமாக நடந்து வருகிறது. தொழில் அமைச்சர் என்ற வகையிலே உங்களது மத்தியஸ்தம் தொடர்ந்து இருக்க வேண்டும் என எதிர்பார்க்கின்றோம். இந்த ரகசிய பேச்சுவார்த்தைகள் மூலமாக தோட்ட தொழிலாளர்கள் தொடர்ச்சியாக வஞ்சிக்கப்படுவதற்கு எதிராக தொழில் அமைச்சர் நடவடிக்கை வேண்டும் என கேட்டுக்கொள்வதோடு.